ஹாய் வெற்றி நோக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இது நமது சேனலோட ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டிக்கும் கிராமத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்டா தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெயிட், அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயற்கை சம்பந்தமான வீடியோக்களை பார்க்கறதுக்கு, ரெகுலராக வாட்ச் பண்றதுக்கு நம்மளோட வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிராமம். கிராமம் என்பது ஒரு அழகான, அமைதியான மற்றும் மக்கள் வாழக்கூடிய ஏற்ற இடமாகும். இந்த இடத்தில் வாழும் மக்கள் அனைவரும் விவசாயம் மற்றும் கால்நடை வேலை வேலைகளை சார்ந்து வாழ்வார்கள். மிகுந்த ஆர்வம் காட்டி வேலை செய்வார்கள். இவர்களது உணவு முறையானது ஆரோக்கியமானதாக இருக்கும். இவர்கள் தனது சொந்த நிலத்தில் விளைந்த காய்கறிகளை சமைத்து சாப்பிடுவதால் ஆரோக்கியமானதாக ஆரோக்கியமானவர்களாக காணப்படுகின்றனர். இவர்கள் உடல் வலிமையானவர்களாக காணப்படுவார்கள். கிராமப்புற மக்கள் சுத்தமான காற்றை சுவாசித்து ஆரோக்கியமாக வாழ்வார்கள். இருப்பினும் கூட இவர்களால் பள்ளி, கல்லூரி மற்றும் மருத்துவமனை போன்ற தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை. போன்றவற்றை பூர்த்தி செய்ய மிகவும் கடினமாக இருக்கிறது. வாங்க அப்படி நகரத்து பக்கம் போவோம். நகரம் என்பது மக்களின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடமாகும். இந்த இடத்தில் வாழும் மக்கள் அனைவரும் ஓட்டுநர்கள் மற்றும் தொழில் சார்ந்த துறைகளில் மிகுந்த ஆர்வம் காட்டி வேலை செய்வார்கள். இந்த இடத்தில் வாழும் மக்கள் அனைவரும் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களாக காணப்படுவார்கள். இவர்கள் உணவு முறையானது ஆரோக்கியமற்றதாக. இதற்கு காரணம் இவர்களது வேலைகள் மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள். இருப்பினும் கூட இவர்களால் பள்ளி, கல்லூரி மற்றும் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இதுதான் சிட்டிக்கும் கிராமத்துக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கொஞ்சம் சுருக்கி சொல்லியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.